அரிசி வாங்கி எப்படி நம்ம பாதுகாத்து வச்சோம்னாலும் அதில் எப்படியாவது வண்டு புழுன்னு வந்துடுது. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதிகமான அளவில் அரிசி நீங்கள் வாங்கி பாதுகாப்பாக வச்சிங்கனாலும் ஒரு வருஷம் ஆனாலும் அதில் வண்டு வராது. அது என்ன டிப்ஸுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனல்ஸில் இருக்குது. Welcome back to our channel. நம்ம வீடுகளில் காலி வாட்டர் can இருந்தால் அதை இது மாதிரி எடுத்து இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா, நம்ம வீடுகளில் வாங்கக்கூடிய can water இருக்கும் இல்லைங்களா, அதுலேருந்து தண்ணி ஊற்றுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே ஊற்றாமல் இருக்கிறதுக்கு இந்த வாட்டர் can ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த பெரிய கேன் வாட்டர்லேருந்து தண்ணியை நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றுறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதை இந்த வாட்டர் கேனை இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி அதனுடைய வாய்ப்பகுதியில் மாட்டி விட்டுடுங்க. இப்போ நீங்கள் அதை கீழே கவுத்து நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம தண்ணி வேணுமோ அந்த பாத்திரத்தில் நம்ம ஊற்றுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இதுலேருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி ஊற்றலாம். அது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த அகலமான பாத்திரத்தில் நம்ம இதை அப்படியே தூக்கி ஊற்றுறதுக்கு முடியல. பட் ஆனால் மேலேருந்து வச்சு ஊற்றுறதுக்கும் கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. ஸ்டூல் மேலே பெரிய வாட்டர் can அப்படி இருக்குதுன்னா அதுலேருந்து கீழே இதில் சாய்க்கும் போது தண்ணி கொஞ்சம் கீழே சிந்த தான் செய்யுது. ஆனால் கீழேருந்து எடுத்து ஊற்றும் போது நம்ம தூக்கி ஊற்றுற மாதிரி இருக்குது. அதாவது இன்னொருத்தவங்க தூக்கி ஒருத்தவங்க வந்து இந்த டப்பாவை பிடிச்சிக்கிட்டு அதில் ஊற்றுற மாதிரி இருக்குது. அந்த வாய்ப்பகுதியை பிடிக்கும்போது அந்த மேலே இருக்க பாட்டில் வந்து கீழே கழண்டி விழுந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே சிந்தாமல் ஊற்றுது. இந்த மாதிரி ஊற்றும் போது மேலே இருக்க பாட்டில் எங்கே கழண்டு விழுந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் நல்லாவே இருக்குது. ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே ஊற்றலை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம வீடுங்களில் தேங்காய் வாங்கிட்டு அந்த தேங்காய் நாரை உரித்து அந்த நாரை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சாப்பாடு இல்லை பால் பாத்திரங்கள் ஏதாவது வைக்கணும், சூடான பாத்திரங்கள்லாம் டேபிள் மேலே வைக்கணும் அப்படின்னா இந்த ஐடியா வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி அந்த தேங்காய் நாரை இந்த மாதிரி ஒரு டேக் போட்டு கட்டிக்கிட்டாலும் சரி, இல்லை கயிறு போட்டு கட்டிக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வச்சு கட்டிக்கோங்க. இது மேலே இதை வந்து நீங்கள் டேபிள் மேலேயும் வச்சுக்கலாம், இல்லை கவுண்டர் டாப் மேலேயும் வச்சுக்கலாம். இது மேலே சூடான பாத்திரங்கள் எது வேணாலும் வைக்கலாம் நீங்கள். அப்படி வைக்கும்போது நம்ம வைக்கக்கூடிய இடத்துல எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் இருக்கும்.
ஏன்னா சூடான பாத்திரங்கள் வைக்கும்போது, டேபிள் மேலே வைக்கும்போது அதில் இருக்க அந்த மைக்கா வந்து பேத்துட்டு வர மாதிரிலாம் ஆகும். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஐடியா வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மேலே எவ்வளோ சூடான பாத்திரம் வேணாலும் நம்ம வைக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐடியா இது. ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் இந்த தேங்காய் நாரை தூக்கி தூர போட மாட்டீங்க. இந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இது மேலே நம்ம குழம்பு கடாய் கூட வைக்கலாம், இட்லி குண்டான், பால் பாத்திரம் இதெல்லாம் கூட நம்ம அது மேலே வைக்கிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு ஷேக்கும் ஆகாமல் ஸ்ட்ராங்காக நிற்கும். ரொம்ப வசதியாக இருக்கும் இது மேலே வைக்கிறது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணி விடுங்க. கிராமங்களில் தாத்தா பாட்டிங்க காலத்தில் தான் இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து ஸ்டீலில் இந்த மாதிரி கலவடைன்னு சொல்லிகிட்டே வருது. நெக்ஸ்ட் ஐடியா, நம்ம வீட்டில் நிறைய குவான்டிட்டியில் அரிசி வாங்கி வைப்போம். அது மாதிரி வாங்கி வைக்கும்போது நாள் கடந்து இருக்கும்போது நம்மளுக்கு அதில் பூச்சி வண்டு எல்லாமே, புழு வண்டு எல்லாமே வரும். அந்த மாதிரி இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு அதில் இந்த ஒரு பொருளை சேர்த்து பாருங்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலையும் லவங்கமும் தான். இந்த லவங்கத்தை பூ கட்டுற மாதிரி நம்ம ஒரு 9 11ன்ற மாதிரி அழகாக கட்டி வச்சுக்கோங்க. கட்டிட்டு அதுக்கு நடுவில் ஒரே ஒரு பிரியாணி இலையையும் கட்டி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கட்டினதை நம்ம இந்த அரிசி ட்ரம்மு இல்லைன்னா அரிசி மூட்டையில் வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கிறதுனால நம்மளுக்கு வண்டுகள் வந்து வராது. இதுக்காக நம்ம வந்து ரொம்ப நாள் வச்சுருக்கும்போது அரிசியில் வண்டு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டியதும் கிடையாது. இது நம்ம அரிசியில் வண்டு வந்த பிறகு அதை வெயிலில் காய வச்சோம்னா அந்த அரிசி வந்து நம்மளுக்கு சாதம் வந்து நிறைய ஆகாது, உபரி ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த ஐடியா வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வைக்கிறதுனால மாத கணக்கில் எவ்வளோ வருஷ கணக்கில் நம்மளுக்கு அரிசியில் வண்டு வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம அரிசியை மூட்டையிலேருந்து எடுக்கும்போது விரித்து வச்சு அந்த மூட்டையோட வாய்ப்பகுதியை விரித்து வச்சு எடுப்போம். அப்படி வச்சு எடுக்கும்போது அது வந்து கீழெல்லாம் சிந்தும். அதுக்கு நம்ம அந்த மூட்டையோட வாய்ப்பகுதியை லைட்டாக சுருட்டி விட்டுக்கணும். இந்த மாதிரி வீடியோவில் காமிக்கிற மாதிரி சுருட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சுருட்டி விட்டுட்டு நம்ம எடுக்கும்போது ஈஸியாக அதுலேருந்து அரிசியை எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த மூட்டையோட வாய்ப்பகுதியை இந்த மாதிரி சுருட்டி விட்ட பிறகு இந்த மாதிரி நீட்டி விட்டு கொட்டும்போது நம்மளுக்கு ஈஸியாக அதுலேருந்து அரிசியை கொட்ட முடியும். வெயில் நாளாகட்டும் மழை நாளாகட்டும் எந்த நாள்லையுமே நம்மளுடைய ஈரக்கையை அதில் பட்டுருச்சுன்னா அதில் வண்டு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கையில் எப்பயுமே ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க.
அந்த மாதிரி நம்ம தவிர்க்க முடியாத பட்சத்தில் ஈரம் பட்டு எப்படியோ அதில் வண்டு வராமல் இருக்கிறதுக்கு இந்த லவங்கமும் பிரியாணி இலையும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு அப்புறமா எடுத்து போடுறதுக்கும் அது வசதியாக இருக்கும். இந்த மாதிரி மாலை மாதிரி கட்டி போட்டும்போது. அதனால் இந்த ஐடியா வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நிறைய அரிசி வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம அந்த மூட்டைங்களுக்குள்ளே கூட வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அதில் வண்டு வராமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம காலை வேளைகளில் குக்கிங் செய்யும்போது இந்த மாதிரி உருளைக்கிழங்கு, பருப்பு வேக வைக்கும்போதே இது எல்லாத்தையுமே ஒரே சமயத்தில் அதில் அந்த குக்கர்லேயே வச்சு ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு வேக விடலாம். அப்படி இல்லைன்னா அடுக்கு டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா அதில் கூட நம்ம வச்சு வேக விடலாம். இதனால் நம்மளுக்கு குக்கிங் டைம் ரொம்ப கம்மியாகும். இதனால் டைம் சேவிங்கும் இருக்கும், மணி சேவிங்கும் ஆகும். கேஸும் வந்து அதிகமாக செலவாகாது ஒரே டைமில் வைக்கிறதுனால. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. இந்த ஐடியா வேலைக்கு போகிற லேடிஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலை வேளைகளில் குயிக்காக வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் கிளம்புறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்தோம்னா அதை இந்த மாதிரி கொட்டி முதல்ல அதை கழுவிடுங்க. கழுவிட்டு அதில் இருக்க காம்புகளை கிள்ளிட்டு அதை ஒரு சுத்தமான டப்பாவில் ஒரு டிஷ்யூ போட்டு அது மேலே அடுக்கி வச்சுடுங்க. அடுக்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் ஆனாலும் அந்த பச்சை மிளகாய் வாடாமல் வதங்காமல் அப்படியே நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த மாதிரி. எப்பயுமே நம்ம வெஜிடபிள்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல கிளாத்தில் போட்டு உலர விட்டுடுங்க. அது நல்லா காஞ்ச பிறகு அந்த தண்ணி தொடச்சிட்டோ இல்லைன்னா காய விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணும்போது அதில் எந்த ஒரு அழுகல் தன்மையும் இருக்காது. பாருங்கள் அந்த தண்ணியில் எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்ட்டு. நம்ம சில சமயங்களில் பச்சை மிளகாவோட காம்பை கிள்ளாமல் வச்சோம்னாலும் இந்த மாதிரி நம்ம தண்ணியில் போட்டு எடுக்கும்போது அந்த பச்சை மிளகா வந்து ஒரு 15 நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். காம்போட காம்பு கிள்ளி வச்சோம்னா நம்மளுக்கு பச்சை மிளகாய் ஒரு மாதம் ஆனாலும் வாடாமல் அப்படியே இருக்கும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணி விட்டுட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.